அனைவருக்கும் வணக்கம். ஜூன் மாதம் 2025ஆம் ஆண்டில் இருக்கிறோம். சரியாக 5 ஆண்டுகளுக்கு முன்பு இதே ஜூன் மாதம் 2020ஆம் ஆண்டு தூத்துக்குடியில் சாத்தான்குளம் பகுதியில் தந்தை மகன் ஜெயராஜ் பெனிக்ஸ் காவல்துறையால் அடித்தே படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பையும் பெரும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியது. ஒட்டுமொத்த தமிழ்நாடு முழுக்க பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. 5 ஆண்டு காலம் கடந்தும் அந்த சம்பவத்திற்கு இன்று வரைக்கும் நீதி கிடைக்கவில்லை என்று சொல்லி ஜெயராஜ் பெனிக்ஸுடைய குடும்பத்தார் சமீபத்தில் பேசிய செய்திகள் எல்லாவற்றையும் நாம் பார்த்தோம். கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் நடந்த இந்த லாக்அப் மரணத்தை கண்டித்து கடுமையான போராட்டங்களை எல்லாம் நடத்தியது திராவிட முன்னேற்ற கழகம். நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம் என்றால் இது போன்ற நிலையெல்லாம் இருக்காது, எல்லாவற்றையும் நாங்கள் மாற்றி விடுவோம் என்று சொல்லி ஆட்சிக்கு வந்தவர்களுடைய இந்த ஆட்சியில் தொடர்ந்து லாக்அப் மரணங்களினுடைய எண்ணிக்கை அதிகரித்த வண்ணமே இருக்கிறது. திமுக ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு இங்கே நடக்கக்கூடிய லாக்அப் மரணங்களின் போதெல்லாம் அதை பேசாமல், அதை கண்டிக்காமல், அதற்கு எதிரான எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காமல் அமைதி காத்ததன் விளைவு மறுபடியும் மீண்டும் ஒரு லாக்அப் மரணம் நடந்திருக்கிறது. ஒரு உயிர் பறிபோயிருக்கிறது, ஒரு இளைஞனுடைய உயிர் பறிபோயிருக்கிறது. சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் அருகே இருக்கக்கூடிய மடப்புரம் பத்ரகாளி அம்மன் கோவிலில் ஒப்பந்த ஊழியராக பணியாற்றி வருபவர் தான் அஜித் என்கிற இளைஞர். 27 வயதான ஒரு இளைஞர் பணியில் இருந்திருக்கிறார். இருந்தபோது 2 பக்தர்கள் வருகிறார்கள், தாயும் மகளும் வருகிறார்கள். 4 சக்கர வாகனத்தில் வர்றாங்க. அவர்களிடமிருந்து அந்த வாகனத்தை இவர் வாங்கி பார்க்கிங் செய்வதற்காக அந்த வாகனத்தை இன்னொருவரிடம் ஒப்படைக்கிறார். இந்த அஜித்துக்கு வாகனம் ஓட்ட தெரியவில்லை என்கிற செய்திகள் வருகிறது. அதனால் இன்னொருவரிடம் கொடுத்து வாகனத்தை பார்க்கிங் செய்திருப்பதாக தகவல்கள் வருகிறது. அதைத் தொடர்ந்து அவர்கள் இருவரும் தாயும் மகளும் வழிபாடு முடித்துவிட்டு வருகிறார்கள். அவர்களிடம் அந்த அவர்களுடைய வாகனம் ஒப்படைக்கப்படுகிறது. 2 பேரும் கிளம்பி செல்கிறார்கள். அங்கிருந்து கொஞ்சம் தூரம் சென்றதுமே அவர்களுடைய வாகனத்தில் ஒரு 10 சவர நகையும் 2500 ரூபாய் பணமும் இருந்ததை காணவில்லை என்று அவர்கள் சொல்லி காவல் நிலையத்தில் ஒரு புகாரை கொடுக்கிறார்கள். இந்த அஜித் என்பவர் மீது தான் சந்தேகம் எழுப்பப்படுகிறது. அவர் தான் காரை எடுத்துட்டு போனார் என்கிற ரீதியில் அவர் மீது சந்தேகம் வருகிறது. ஆனால் அவர் காரை எடுக்கவில்லை, அவர் இன்னொருவரிடம்தான் ஒப்படைத்தார் என்கிற செய்திகளும் கவனிக்கத்தக்கது. இந்த இடத்தில் புகாரை பெற்ற பிறகு காவல்துறை என்ன செய்திருக்க வேண்டும்? அவர் மீது வழக்கு பதிவு செய்து அவரை நீதிமன்றத்தில் ஒப்படைத்திருக்க வேண்டும். அதை தொடர்ந்து விசாரணை நடைபெற வேண்டும். இதுதான் காவல்துறை செய்திருக்க வேண்டியது. ஆனால் இங்கே என்ன நடக்கிறது என்றால், காவல்துறை சட்டத்தை பாதுகாக்க வேண்டிய காவல்துறை சட்டத்தை கையில் எடுத்திருக்கிறது. விசாரணை என்கிற பெயரில் அஜித்தை அழைத்து சென்று கடுமையாக அவர் மீது தாக்குதல் நடத்தி இருக்கிறார்களாம். அவர் மீது தாக்குதல் நடத்திய அந்த இடத்தில் மிளகாய் பொடி கண்டெடுக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. பைப்பெல்லாம், ராடு எல்லாம் கண்டெடுக்கப்பட்டதாக ஊடகங்கள் வாயிலாக செய்திகள் வந்த வண்ணம் இருக்கிறது. அவர் மட்டுமல்லாமல் அவருடைய தம்பி அவரையும் விசாரணைக்கு அழைத்து சென்றிருக்கிறார்கள். கூடவே இன்னும் சில நபர்களை எல்லாம் விசாரணைக்கு அழைத்து சென்று இந்த அஜித்தை கடுமையாக தாக்கியிருப்பதாக அவருடைய தம்பி குற்றம் சாட்டுகிறார். என் கண்ணு முன்னாடியே என்னுடைய அண்ணனை காவல்துறை கடுமையாக தாக்கினார்கள், 1-2 இடங்களுக்கெல்லாம் அழைத்து சென்று தாக்கினார்கள் என்று சொல்லி அவர் நேரடியாகவே வெளிப்படையாகவே ஒரு சாட்சியாக காவல்துறை மீது நேரடியாக குற்றச்சாட்டை வைக்கிறார். அடித்து முடிக்கிற அளவுக்கு ஒரு மாட்டை கட்டி வைத்து அடிப்பது போல் அடித்து முடித்துவிட்டு அஜித் இறந்து விட்டார் என்கிற தகவலை தருகிறார்கள். விசாரணை என்று சொல்லிதானே அழைத்து சென்றார்கள். என்னுடைய மகன் உயிரோடு தானே சென்றான், உயிரோடு சென்ற என்னுடைய மகனை பிணமாக திருப்பி தருகிறார்களே என்று சொல்லி அஜித்துடைய தாயார் கண்ணீர் வடிக்கிறார். நீதிக்கான போராட்டத்தை நடத்தி வருகிறார். 27 வயதான ஒரு இளைஞர் காவல்துறையால் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். காவல்துறைக்கு யார் இந்த அதிகாரத்தை கொடுத்தது? ஒரு உயிரை பறிக்கக்கூடிய அதிகாரம் காவல்துறைக்கு அல்ல, இங்கு எவனுக்கும் இல்லை, எவனுக்கும் இல்லை. காவல்துறையினுடைய வேலை என்ன? சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பதுதான் காவல்துறையினுடைய வேலை, சட்டத்தை கையில் எடுப்பது அல்ல. அஜித்துடைய தம்பி என்ன சொல்றான் அப்படின்னா, ஒரு கட்டத்தில் என்னுடைய அண்ணன் காவல்துறையினுடைய அடி தாங்க முடியாம நான் தான் எடுத்தேன், கோயிலுக்கு பின்னாடி இந்த இடத்துல வச்சிருக்கிறேன் என்று சொல்லியதாகவும், அந்த இடத்திற்கு அஜித்தை அழைத்து சென்றதற்கு பிறகு அங்கே அந்த நகைகள் கிடைக்கவில்லை என்று அஜித்துடைய தம்பி வந்து ஒரு கருத்தை சொல்றான். அதை சொல்லிவிட்டு என்ன சொல்றான்னா, நான் வந்து என்ன நினைச்சேன்னா, அண்ணன் வந்து அடி தாங்க முடியாம கொஞ்ச நேரம் காவல்துறையுடைய அடியிலிருந்து தப்பித்து விடலாம் என்கிற காரணத்திற்காக தான் அண்ணன் அப்படி ஒரு கருத்தை சொன்னதாக நான் நினைக்கிறேன் என்று சொல்லி தம்பி சொல்றான். அது மட்டும் இல்லாம என்ன சொல்றான்னா, ஒருவேளை தவறே செய்திருந்தால் கூட எதற்கு கொலை செய்ய வேண்டும்? இந்த கேள்விதான் நம்முடைய கேள்வியும் கூட. அஜித் தவறு செய்தானா இல்லையா, திருடினானா இல்லையா என்பது ஒரு புறம் இருக்கட்டும், அவன் தவறே செய்திருந்தால் கூட அவனுக்கு தண்டனை கொடுக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் யாருக்கு இருக்கிறது? அந்த அதிகாரம் யாருக்கு இருக்கிறது? நீதிமன்றத்திற்கு இருக்கிறது. சட்டத்தின் முன்னால் நிறுத்தி அவனுக்கு தண்டனையை பெற்றுக் கொடுப்பதுதான் காவல்துறையினுடைய வேலையை தவிர அடித்து படுகொலை செய்வது காவல்துறையினுடைய வேலை அல்ல. இந்த இடத்தில் தான் ஒரு கேள்வி எழுகிறது, இவர்களெல்லாம் உண்மையிலேயே காவலர்களா இல்லை ரவுடிகளா பொறுக்கிகளா கொலைகாரர்களா என்கிற கேள்வி எழுகிறது. கொலை செய்வதற்கான உரிமை இங்கே யாருக்கும் கிடையாது, யாருக்கும் கிடையாது. காக்கி சட்டை போட்டால் எல்லோரையும் கொலை செய்வதல்ல அவர்களுடைய வேலை. கொலை நடக்காமல் பாதுகாப்புவதுதான் காவல்துறையுடைய வேலை. திருட்டு நடக்காமல் பாதுகாப்புவதுதான் காவல்துறை வேலை. அதை தாண்டி திருட்டு நடந்ததென்றால் அதை சட்டத்தால் அணுக வேண்டும். அதற்குத்தான் காவல்துறை இருக்கிறது. அந்த திருட்டு எப்படி நடந்தது, அந்த நகை எங்கே இருக்கிறது என்பதெல்லாம் இன்னும் தெரியலை. அது தொடர்ந்து விசாரணை நடந்ததற்கு பிறகுதான் அந்த நகை எங்கே சென்றது, யார் அதை திருடியது என்கிற தகவல்கள் எல்லாம் வரும். அது ஒருபுறம் இருக்கட்டும், அதுக்குள்ளாடி நம்ம இப்போ போக வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இந்த அராஜக போக்கு இருக்கிறது இல்லையா, காவல்துறையின் அராஜக போக்கு, இந்த அராஜக போக்கு வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டிய ஒன்று. எத்தனை பேர் கண்டித்தார்கள் இந்த சம்பவத்திற்கு? எத்தனை பேர் கண்டித்தார்கள், கண்டனத்தை தெரிவித்தார்கள்?
தூத்துக்குடியில் ஜெயராஜ் பென்னிக்ஸ் படுகொலை செய்யப்பட்ட போது எல்லோரும் கொந்தளித்தார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் கொந்தளித்து தள்ளியது. சமூக ஆர்வலர்கள், மனித உரிமை போராளிகள், ஊடகவியலாளர்கள், நடுநிலையாளர்கள், பெரியாரிஸ்டுகள், கம்யூனிஸ்டுகள் எல்லோரும் போராடினார்கள். மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தினார்கள். மிகப்பெரிய பேசுபொருளாக அதை வைத்தார்கள். ஆனால் இன்றைக்கு அவர்கள் எல்லாம் எங்கே சென்றார்கள்? நாம் தமிழர் கட்சி, அதிமுக, பாஜக உள்ளிட்ட சில எதிர்க்கட்சிகளை தவிர்த்து மற்ற யாருமே பேசலையே. எங்க போனீங்க நீங்க எல்லாம்? அப்ப திமுக ஆட்சி என்றால் பேச மாட்டீர்களா? திமுக ஆட்சியில் கொலையே நடந்தாலும், காவல்துறை படுகொலையே செய்தாலும் நீங்க எல்லாம் பேச மாட்டீங்க, அப்படிதானே? அப்ப நீங்கெல்லாம் என்ன மனித உரிமை போராளிகள், என்ன சமூக ஆர்வலர்கள், என்ன ஊடகவியலாளர்கள், என்ன பத்திரிகையாளர்கள் நீங்கெல்லாம்? அக்கா கனிமொழி அவர்கள் எங்க போனீங்க? ஒவ்வொரு முறையும் தூத்துக்குடி படுகொலை, தூத்துக்குடி படுகொலை என்று சொல்வீர்களே, சிவகங்கை படுகொலைக்கு ஏன் பேசவில்லை? ஏன் பேசவில்லை? ஸ்டாலின் அவர்களுடைய நிலைப்பாடு என்ன? ஜெய்பீம் படத்தை பார்த்து எனக்கு தூக்கம் வரலன்னு சொன்னாரு. அது படத்தில் நடந்தது, இது நிஜத்தில் நடந்திருக்கிறது, உங்களுடைய ஆட்சியில் நடந்திருக்கிறது. உங்களுடைய திராவிட மாடல் ஆட்சியின் கீழ் உங்களுடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறையால் பச்சை படுகொலை நடத்தப்பட்டிருக்கிறதை ஒரு வார்த்தை பேசல, பேசல. என்ன நடவடிக்கை அந்த காவலர்கள் மீது? சம்பந்தப்பட்ட காவலர்கள் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்களாம், சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார்களாம். எதுக்கு? கொலைக்கு சஸ்பெண்ட் தண்டனையா? இது ரொம்ப நல்லா இருக்கே, ரொம்ப நல்லா இருக்கு. நீங்க பாருங்க, ஒவ்வொரு முறையும் காவல்துறை இது போன்ற சம்பவங்களில் ஈடுபடுகிற போது அவர்கள் மீது வெறும் துறை ரீதியான நடவடிக்கை மட்டும்தான் எடுக்கப்படுகிறது தவிர குற்றவியல் நடவடிக்கை எடுக்கப்படுவதில்லை, சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படுவதில்லை. அப்போ இதன் மூலமாக இந்த அரசு என்ன செய்தி சொல்ல வருகிறது? காவல்துறையில் இருந்தால் நீங்கள் கொலை கூட செய்யலாம், உங்கள் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை நாங்கள் எடுக்க மாட்டோம், அதனால் காவலர்கள் யாரும் அச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லை, இந்த கொலையெல்லாம் சர்வசாதாரணமான ஒன்றுதான், காவல்துறையால் இந்த கொலைகள் நடத்தப்படுவது என்பது அது நாம் ஏற்றுக்கொள்ள கூடிய ஒன்றுதான், சட்டத்தால் தண்டிக்கக்கூடிய அளவிற்கு பெரிய ஒரு குற்றம் இல்லை என்கிற ஒரு செய்தியை தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொல்ல வருகிறாரா? என்ன செய்தி சொல்ல வர்றீங்க நீங்க? எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்க வேண்டுமா இல்லையா அவர்கள் மீது? இந்நேரம் அவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டிருக்க வேண்டுமா இல்லையா அந்த காவலர்கள்? அப்ப எப்படிங்க உங்க மீது நம்பிக்கை வரும் மக்களுக்கு? உங்களுடைய ஆட்சியின் மீது எப்படி நம்பிக்கை வரும்? எப்படி நம்பிக்கை வரும்? இப்ப காவல்துறை என்ன வேணாலும் செய்யலாம்னா இங்க என்ன சட்டத்தின் ஆட்சி நடக்கிறதா இல்லை காவல்துறையின் ஆட்சி நடக்கிறதா? என்ன போலீஸ் ஸ்டேட்டா தமிழ்நாடு? எப்படி நம்ம இதை பார்ப்பது? சட்டத்தை கையில் எடுக்கக்கூடிய அதிகாரம் எவருக்கும் கிடையாது, இங்கே யாருக்கும் கிடையாது. நீங்க காவல்துறையா இருங்க, நீங்க முதலமைச்சராக இருங்க, நீங்க யாரா வேணாலும் இருங்க, சட்டத்தை கையில் எடுக்கக்கூடிய அதிகாரம் இங்கே யாருக்கும் கிடையாது. காவல்துறையினுடைய வேலை தவறு நடக்காமல் இருப்பதுதான். தவறு நடக்காமல் முன்கூட்டியே அந்த தவறுகளை கண்டுபிடிப்பதுதான் காவல்துறையின் வேலை. ஆனால் இதை திமுக ஆட்சியில் நீங்க பாருங்க, தொடர்ந்து சட்டம் ஒழுங்கு சீரழிந்து போய் கிடக்கிறது. தொடர்ந்து படுகொலைகள், அரசியல் கட்சியின் தலைவர்கள் படுகொலை செய்யப்படுகிறார்கள், அவர்களுக்கே பாதுகாப்பில்லை. பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை சம்பவங்கள் தொடர்ந்து நடந்து வருகிறது. தடுத்து நிறுத்துவதற்கான முயற்சிகள் எதுவும் இல்லை. தமிழ்நாடு முழுக்க போதைப் பொருட்களின் புழக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்த வண்ணம் இருக்கிறது. அதை தடுத்து நிறுத்துவதற்கு எதுவுமே இல்லை. ஒரு பாதுகாப்பற்ற ஒரு மாநிலமாக தமிழ்நாடு மாறி நிற்கிறது. தமிழ்நாட்டு மக்களினுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டிய காவல்துறை என்ன வேலையில் ஈடுபடுது பார்த்தீங்களா? காவல்துறை பார்த்தால் மக்களுக்கு அச்சம் வரக்கூடாது, மக்களுக்கு பாதுகாப்பு உணர்வு வர வேண்டும். ஆனால் இன்றைக்கு காவல்துறை பார்த்தால் மக்களுக்கு எப்படிப்பட்ட உணர்வு வருகிறது என்பது எல்லோருக்குமே தெரியும். பாதிக்கப்பட்ட மக்கள் காவல் நிலையத்தில் சென்று புகார் கொடுப்பதற்கு தயங்குகிறார்கள், அச்சப்படுகிறார்கள். அந்த நிலைதான் இன்றைக்கு இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக காவல்துறை அமைப்பையே மாற்ற வேண்டும். திமுக ஆட்சியாக இருக்கட்டும், அதிமுக ஆட்சியாக இருக்கட்டும், எந்த ஆட்சியாக இருந்தாலும் காவல்துறை காவல்துறையாக இல்லை. நான் போலீஸ் இல்லை பொறுக்கி என்று சாமி படத்துல விக்ரம் சொல்வார் இல்லையா, அதையே இங்கு பல காவலர்கள் பெருமையாக செய்து கொண்டிருக்கிறார்கள். பொறுக்கித்தனம் செய்வதல்ல காவல்துறையின் வேலை, ரவுடித்தனம் செய்வதல்ல காவல்துறையின் வேலை. அதை உணர வைக்கக்கூடிய வேலையை இந்த அரசு செய்ய வேண்டும். அரசு செய்ய வேண்டும். அரசு சரியில்லை. காவல்துறை நேரடி கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய முதலமைச்சர் சரியில்லை. அப்போ இதுதான் நடக்கும். கட்டுப்பாடு இல்லை காவல்துறைக்கு. எங்களெல்லாம் யார் கட்டுப்படுத்துறது? கட்டுப்படுத்துறதுக்கு ஆளே இல்லை. நாங்கள் கொலையே செய்தாலும் எங்கள் மீது எந்த நடவடிக்கையும் சட்ட ரீதியான நடவடிக்கையும் எடுக்க மாட்டார்கள். அதனால் நாங்கள் துணிந்து நின்று எல்லா தவறுகளையும் செய்வோம் என்கிற அந்த ஒரு துணிச்சல் தெனாவட்டு இருக்கிறது இல்லையா, அதை அடக்குவதற்கு இங்க சரியான அரசு இல்லை, சரியான ஆட்சியாளர்கள் இல்லை. அப்போ இதுதான் நடக்கும் தொடர்ந்து. எதன் பொருட்டும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு மரணம். அந்த குடும்பத்திற்கு நீதி சொல்வது யார்? யாரு? ஏற்கனவே அந்த குடும்பம் தந்தையை இழந்த குடும்பம். இந்த அஜித்துடைய அரவணைப்பில், இந்த அஜித்துடைய பொருளாதாரத்தில் தான் அந்த குடும்பம் அஜித்தை நம்பிதான் இருக்கிறது. அப்படிதான் இருந்து வந்தது. இனி யார் அந்த குடும்பத்தை பார்ப்பது, பார்த்து கொள்வது? யார் பொறுப்பேற்பது? எப்படி நம்ம இதை பார்ப்பது? இதுக்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா? அவ்வப்போது சில செய்திகளை நம்ம பார்த்திருப்போம். காவல் நிலையத்தில் பாத்ரூமில் வழுக்கி விழுந்ததால் கால் முறிந்தது, கை உடைந்தது என்று நாம் அப்போதே பேசுவோம். இதெல்லாம் நகைப்புக்குரிய செய்தி அல்ல, நாம் அப்படியே பார்த்து கடந்து செல்லக்கூடிய செய்தி அல்ல. இன்றைக்கு இதையெல்லாம் நாம் ஏற்றுக்கொண்டோம் என்றால் காவல்துறையினுடைய இந்த அராஜக போக்கை, கையை உடைக்கிறது, காலை உடைக்கிறது, இந்த அராஜக போக்கை எல்லாம் நாம் ஏற்றுக்கொண்டோம், ஆதரித்தோம் என்றால் நாளை இது எந்த அளவிற்கு வேண்டுமானாலும் செல்லலாம், கொலையில் தான் போய் முடியும். அப்படிப்பட்ட ஒரு அதிகாரத்தை காவல்துறைக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு உரிமை காவல்துறைக்கு இல்லை.
இதை நாம் கண்டிக்க வேண்டும் என்று சொல்லி தொடர்ந்து நம்ம பேசிட்டே வர்றோம். ஆனால் அதெல்லாம் இல்லைங்க, காவல்துறை கையை உடைப்பது சரிதான், காவல்துறை காலை உடைப்பது சரிதான் என்று பேசுவார்கள் இல்லையா சிலர், அவர்கள் தான் இதற்கு பதில் சொல்ல வேண்டும். கையை உடைப்பது காலை உடைப்பதை எல்லாம் ஆதரித்தால் கொலையில் தான் போய் நிற்கும். காவல்துறை சட்டத்தை கையில் எடுக்கக்கூடாது. இங்கே சட்டத்தை காவல்துறை கையில் எடுத்திருக்கிறது. எடுத்த அந்த காவல்துறையினருக்கு கடுமையான தண்டனை கொடுக்கப்பட வேண்டும். இந்த காவலர்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய தண்டனை தமிழ்நாட்டில் எந்த காவலரும் சட்டத்தை கையில் எடுப்பதற்கு அச்சப்பட வேண்டும். அந்த அளவுக்கு இவர்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த தண்டனை இருக்க வேண்டும். அதை திராவிட மாடல் அரசு செய்யுமா? இவர்கள் செய்ய மாட்டார்கள். இவர்களை செய்ய வைக்க வேண்டும். தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லோரும் பேச வேண்டும். இதை எங்கோ சிவகங்கையில் தானே நடந்தது, ஏதோ ஒரு மாவட்டத்தில் தானே நடந்தது, நமக்கு என்ன என்று சொல்லி கடந்து சென்றால் நாளை இந்த சம்பவம் யாருக்கும் நடக்கலாம், யாருக்கு வேண்டுமானாலும் நடக்கலாம். எல்லோரும் எதிர்த்து நின்று குரல் கொடுக்க வேண்டிய நேரம் இது. திமுகவில் இருப்பவர்களும் பேச வேண்டும். நாளை உங்களுக்கும் இது நடக்கலாம். இது அரசியல் கட்சி பார்த்து பேச வேண்டிய செய்தி அல்ல. இது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் மனிதனாக பிறந்த ஒவ்வொருவரும் பேச வேண்டிய செய்தி. அந்த மரணத்திற்கு நீதி கிடைக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் இது போன்ற லாக்கப் மரணங்கள் தொடரக்கூடாது. தொடராமல் இருக்க வேண்டும் என்றால் எல்லோரும் அந்த லாக்அப் சம்பவத்தை குறித்து பேச வேண்டும். காவல்துறை செய்திருக்கக்கூடிய மிக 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 கொடிய இந்த சம்பவத்தை கண்டிக்க வேண்டும். இது போன்ற லாக்அப் மரணங்கள் நடக்கிற போதெல்லாம் அமைதி காத்து கொண்டிருக்கக்கூடிய திராவிட மாடல் அரசுக்கு தமிழ்நாட்டு மக்கள் பாடம் புகட்ட வேண்டும். இல்லை என்றால் இது போன்ற லாக்அப் மரணங்கள் தொடர்வதை யாராலும் தடுக்க முடியாது.